அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். கடகம் ராசிக்கு எங்கே எப்போது யாருடன் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த கடக ராசி என்பது ஒரு நீர் ராசி, இது சரராசி. அதே போல இந்த ராசி அதிபதியாக வரக்கூடியவர் சந்திரன் பகவான். சந்திரன் இந்த ராசியில பிறந்தவங்க பெரும்பாலும் ஒரு பிரயாணத்தை அதிகமாக நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. டிராவலிங்கில் அதிக கவனம் இருக்கும். இந்த ராசியில பார்த்தீங்கன்னாக்க குரு பகவானுடைய நட்சத்திர சாரமான புனர்பூசம் ஒரு பாதம் இருக்கும். அதே போல சனி பகவானுடைய நட்சத்திரம் பூசம் 4 பாதங்கள், புதன் பகவானுடைய நட்சத்திரம் ஆயில்யம் 4 பாதங்கள், ஆக 9 பாதங்கள் இந்த இடத்துல இருக்கு. இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் கடக ராசியில் பிறந்தவர்கள் ஆவார்கள். சப்போஸ் நீங்க கடக லக்னமாக இருந்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்துல ஒண்ணு உங்க கடக லக்ன நட்சத்திரமாக இருக்கும். சரி, இப்போ இந்த கடக ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் பொதுவான பலன் பார்க்கும்போது எல்லாரையும் நேசிக்கக்கூடியவர்கள், அதாவது ஏற்றத்தாழ்வுகள் இல்லாம எல்லாரையும் அரவணைத்து போகக்கூடியவர்கள். ஒருத்தர்கிட்ட பழகும் போது அவங்க கிட்ட பேசிக்கிட்டே அவங்களை எடை போடக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஒரு 4 நிமிஷம் பேசினா கூட அவங்கள பத்தி பேசிக்க தெரிஞ்சுக்குவாங்க. அப்படிப்பட்டவர் தான் கடகராசிக்காரர்கள். இந்த கடகராசிக்காரர்கள்ல பார்த்தீங்கன்னாக்க கொஞ்சம் கோபம் இருக்கும், டென்ஷன் ஆவாங்க. அதுதான் ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. அதே போல் இவங்களுடைய வேலையும் பார்த்தீங்கன்னாக்க ஏதோ ஒரு வகையில் ஒரு அலைச்சலோடு இருக்கக்கூடிய வேலைகளாகவும் அல்லது ஒரு இடமாற்றத்தோடு எடுக்கக்கூடிய வேலைகளாகவுமே நிறைய இருக்கும். இப்போ இந்த கடக ராசிக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவகமாக வர்றது சூரியன். இவங்களுக்கு நல்ல கல்வியில டாப்பாக இருப்பாங்க. அதுவும் ஆரம்ப கல்வியில நல்லா படிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே போல இவர்களுடைய வார்த்தை நறுக்கென்று இருக்கும். அதாவது எதையுமே சொல்லுன்னு பட்டுன்னு சொல்லிடுவாங்க, மனசுல வச்சுட்டு இருக்க மாட்டாங்க, வெளிப்படையா பேசிடுவாங்க. வெளிப்படையா பேசுறதுனால இவங்களுக்கு நிறைய விதத்துல பார்த்தீங்கன்னா எதிர்ப்புகள் இருக்கும். அது வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, குடும்பத்தை உறவுகள்லையும் சரி, கடகராசி பெண்களாக இருந்தாலும் சரி அல்லது ஆண்களாக இருந்தாலும் இந்த வாழ்க்கை துணைவருடைய குடும்ப உறுப்பினர்களால் கொஞ்சம் பாதிக்கப்படுவாங்க. குறிப்பாக மாமியார் வகையில கொஞ்சம் பிரச்சனை இவங்க சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே போல இவங்களுக்கு மூன்றாம் அதிபதியாக வரக்கூடிய புதன் பகவான் இவங்க ஜாதகத்துல நல்லா இருந்தாருனாக்க பொதுவாகவே இவங்களுக்கு இளைய சகோதரர் அல்லது சகோதரி மேல ரொம்ப பாசத்தை காட்டுவாங்க. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கடகராசி நண்பர்கள் தாயார் மேல் மிகுந்த பாசம் வைத்திருப்பவர்கள், தாயாரை நேசிக்கக்கூடியவர்கள். தாயார் என்றால் அதுக்கு கோயில் கட்டாத குறையா அவங்க கும்பிடுவாங்க. அதுவே கூட இவங்க வாழ்க்கையில சில பிரச்சனைகளை ஏற்படுத்துறதுக்கு காரணமாகவும் இருக்கும். அதெல்லாம் நம்ம அப்படியே பார்க்கலாம். இப்போ இளைய சகோதரர் மேல ரொம்ப பாசம் வச்சிருப்பாங்க. ஆனா அந்த இளைய சகோதரர் சகோதரி வகையில கூட சில கருத்து வேறுபாடுகளும் மனக்கசப்புகளும் இவங்களுக்கு பிற்காலத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். அதே போல இவங்களுக்கு நான்காம் அதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிரன். அதனால வீடு, வாகனம் இதெல்லாம் இயற்கையாகவே இவங்களுக்கு அமைஞ்சிரும். இவங்க ஒரு சாதாரண நிலையில பிறந்தாங்கன்னா கூட இவங்களுக்கு சொந்த வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது போன்ற விஷயங்கள்லாம் இவங்க வாழ்க்கையில முன்னேறி வந்துருவாங்க. அதாவது இவங்களுக்கு உயர்கல்வி அதே போலதான். படிக்கும்போது ஏதோ ஒரு கஷ்டத்தால படிப்பை பாதியில நிறுத்திட்டா கூட பிற்காலத்துல கரஸ்பாண்டன்ஸ்லயாவது போட்டு அந்த உயர்கல்வியை அடையக்கூடியவர்களாகவே இவங்க இருப்பாங்க. குறிப்பா சொல்ல போனா இவங்களுக்கு ஏழாம் பாவகமாக வர்றது வந்து மகரம். இந்த மகரத்துக்கு அதிபதி சனி பகவான். சந்திரனுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் தான் சனி பகவான். இந்த சந்திரன் வந்து எதையும் சுறுசுறுப்பாக உடனுக்குடனே முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவராக கடகராசி நண்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்தவரையிலும் எதையுமே நிதானமாக மெதுவாக செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. கொஞ்சம் மந்தமாக செயல்பாடு இவங்க கிட்ட இருக்கும். அதாவது இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர்கிட்ட அதனாலேயே சில கருத்து வேறுபாடுகள் வாழ்க்கை துணைவரோடு இருந்துகிட்டு தான் இருக்கும். அதே சமயத்தில் இவங்களுடைய வாழ்க்கை துணைவரை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னாக்க எதையும் புரிந்து கொள்றதுலையும் சரி, அல்லது செயல்பாடு செய்யறதுலையும் சரி, இல்லை ஒரு முடிவெடுத்தலையும் ரொம்ப காலதாமதம் ஏற்படுத்தக்கூடியவராக இருப்பாங்க. அதனால ரெண்டு பேருக்குள்ள சில பிரச்சனைகள் இதுவே ஒரு காரணமாக அமையக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. பொதுவாகவே கடகராசி நண்பர்கள் வந்து முக்கியமா இந்த என்ஜினியரிங் ஓரியன்டான தொழிலில் இருப்பாங்க. உணவுத்துறை அல்லது அக்ரிகல்ச்சர் போன்ற துறைகள்லாம் இவங்களுக்கு நல்லா இருக்கும். சாஃப்ட்வேரு, அதே போல் வந்து வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, இதெல்லாமே இவங்களுக்கு அமையக்கூடியதாக இருக்கும். அப்புறம் கம்ப்யூட்டர், ஐடி, அக்ரிகல்ச்சர், என்ஜினியரிங் போன்ற விஷயங்களில் இவங்க பணிபுரியக்கூடியவர்களாக இருப்பாங்க. குறிப்பாக வந்து எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சமூக சேவையில் ஆர்வம் உடையவர்களாக இருப்பாங்க. தொண்டு நிறுவனத்தோட தொடர்புடையவர்களாக இருப்பாங்க. இப்படி நிறைய சொல்லலாம். இதெல்லாம் பொது பலன் தான். இப்போ நம்ம முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வரேன். யாருடன் கவனமாக இருக்க வேண்டும், எப்போது கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். இப்போ நம்ம பார்த்தோம், முக்கியமா வந்து கடகம் ராசி கடக லக்னமாக இருந்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து யோக தசை அப்படின்னாக்க அது வந்து சந்திரனோட தசை, செவ்வாய் தசை. இந்த சந்திரனும் செவ்வாயும் உங்க ஜாதகத்துல சிறப்பாக இருந்தாருனாக்க உங்க வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். அந்த தசாபுக்தி காலங்களில் ஒரு பெரிய அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்திவிடும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கடக ராசி கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு பணி கிடைச்சிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அரசு தொடர்புடைய பணிகள் இருக்குவாங்க, அல்லது அரசியல்ல பெரும் புகழ் பெறக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. அதே சமயத்துல பார்த்தீங்கன்னாக்க இந்த யோக தசை என்பது இவங்களுக்கு வந்து சந்திர தசை, செவ்வாய் தசை, அதே போல குரு தசையும் இவங்களுக்கு நன்மையை செய்யக்கூடியதுதான். குரு தசையை பொறுத்தவரை பாதி நன்மையை ஏற்படுத்தும். இவங்களுக்கு ஆறாம் அதிபதியாகவும் வரார் குரு, அதே போல ஒன்பதாம் அதிபதியாகவும் வராரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்க இவருக்கு குரு பகவான் பணத்தையும் கொடுப்பார், அதே சமயத்துல விரயத்தையும் கொடுத்து ஏதோ ஒரு வகையில கடனையும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் இவருடைய தசாபுக்தி காலகட்டத்தில். இந்த குரு பகவானுடைய தசாபுக்தி காலம் கட்டத்துல வந்து அவர் நல்ல இடத்துல உட்கார்ந்து இருந்தா பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது, அல்லது பெரிய அளவுக்கு நன்மை இல்லைன்னா கூட பெரிய பாதிப்பு இல்லாமல் இருக்கும். சரி, இப்போ வந்து நம்ம யாருடன் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி நம்ம பார்க்கிறோம். இந்த கடகராசிக்கு நான் சொன்னேன், தாயார் மேல மிகுந்த பாசம் உள்ளவர்கள்னு சொன்னேன் நான். தாயார் மேல மிகுந்த பாசம் உடையவர்கள். அந்த தாய் பாசமே இவங்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டியை ஏற்படுத்தக்கூடியதுதான்.
அதனாலேயே குடும்ப வாழ்க்கையில சில பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள் அந்த தாயாருடைய மிகுந்த பாசத்தின் மேல் வச்சுங்கிற அந்த பிடிப்புனாலேயே இவங்களுடைய கணவன் மனைவி வாழ்க்கையில சில கருத்து வேறுபாடுகள், சில பிரச்சனைகள் ஏற்படும். ஏதோ வகையில தாம்பத்திய பிரிவு அல்லது ரெண்டு பேரும் சேர்ந்து இல்லாமல் இருக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். அதனால நீங்க இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக முக்கியமா சொல்ல போனாக, பட்டுன்னு பேசிடுறீங்க, மனசுல எதையும் வச்சுக்கிறது இல்லை, ஓப்பனா பேசிடுறீங்க, கோபம், இந்த விஷயமும் உங்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டி தான். அதனால வந்து பாத்தீங்கன்னாக்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு எதிர்ப்புகள் தானாகவே உருவாயிடுது. குறிப்பாக நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் உங்களை சுத்தி இருந்துட்டே இருக்கும். சரி, இந்த எதிர்ப்புகள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க உங்க கூட இருக்கிறவங்களே தான். நீங்க யாருக்கு நல்லது செய்றீங்களோ அவங்களே உங்களுக்கு எதிரிகளாகவோ எதிர்ப்பாளர்களாகவோ இருப்பாங்க. நீங்க ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பீங்க, அவங்க உங்களுடைய கொள்கைகளை ஆதரிப்பவர்களாக இருப்பாங்க, உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆமாஞ்சாமி போடக்கூடியவர்களாக இருப்பாங்க, உங்களை நேசிக்கக்கூடியவர்களாக கூட சில நேரங்கள் இருப்பாங்க. அதே போல நீங்க சொல்றதுக்கெல்லாம் ஆமா நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியவங்க தான் பாத்தீங்கன்னா பிற்காலத்துல உங்களுக்கு எதிர்ப்பாளர்களாக இருப்பாங்க. அவங்க உங்களுடைய எதிரிகளாக, நேர்முக எதிரிகளாகவே வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா மறைமுக எதிரிகளாவது இருப்பாங்க அவங்க பார்த்தீங்கன்னாக்க. அதனால உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல சில பிரச்சனைகள் நீங்க சந்திப்பீங்க. வேலையில டிகிரேடு அல்லது வேலையில பிரச்சனைகள், வேலையை விட்டு இன்னொரு இடத்துக்கு மாறக்கூடிய சூழ்நிலை, அடிக்கடி மாறக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் ஏற்படும். அதனால நீங்க என்ன பண்ணணும்னாக்க முக்கியமாக உடன் பணிபுரிவங்கிட்ட நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அடுத்ததாக உங்கள் வார்த்தைகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நீங்க யாருடன் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்கு முக்கியமான ஒரு சிறந்த விஷயம் என்னன்னா, உங்களுடன் நீங்களே கவனமாக இருக்க வேண்டும். உடன் பணிபுரிவர்கள் தான் முக்கியமான ஒரு விஷயம். உடன் பணிபுரிவர்கள், நண்பர்கள், கூட்டாளிகள், இவங்க கிட்டலாம் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்கிறது நல்ல விஷயம். அதனால வந்து உங்களுக்கு கருத்து வேறுபாடோ மனஸ்தாங்கமோ பின்னாடி வரத்துக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்ல விஷயத்தை ஏற்படுத்தும். ஸோ இவங்க கிட்ட கொஞ்சம் நீங்க கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக நம்ம முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம இங்க பார்க்க போறோம். என்னவென்றால், ஒரு விஷயத்துல வந்து நிறைய யோசிக்கிறது, குழப்பங்கள், அதுதான் முக்கியம். இப்போ நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம் அல்லது ஒரு வேலைக்கு போகிறோம், ரெண்டு வேலை கிடைக்குது, ஒரே நேரத்தில் ரெண்டு வேலை கிடைக்குது, அந்த வேலையில எதை செய்யறது, அல்லது ஒரு வரன் பார்க்குறீங்க, ரெண்டு வரன் கிடைக்குது ஒரே நேரத்தில், இந்த வரன்ல எதை செலக்ட் பண்றது போன்ற விஷயங்கள்லாம் இப்போ ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே போலதான் பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, ஒரு சொத்து வாங்குறது வாங்காம இருக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் பெரும் குழப்பம். அதாவது முடிவெடுத்தலில் நீங்களும் வந்து நிறைய குழப்பங்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த குழப்பங்களை நீங்க தவிர்க்கணும். அந்த குழப்பங்களால் என்ன ஆகுதுன்னா, கடைசியில் நீங்க எடுக்கக்கூடிய முடிவு தவறான முடிவுல போய் முடிஞ்சிருது. நீங்க ரொம்ப யோசிக்கிறதுனால நீங்க இதை செய்யலாம் அப்படின்னு வந்து நீங்க கடைசியா ஃபைனல் டெசிஷனுக்கு வரும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த ஃபைனல் டெசிஷன் உங்களுக்கு ராங்கா போய் முடியுது. அதுதான் உங்களுடைய நேரம்ன்றது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க, இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து நீங்க ஒருத்தரோட கைடன்ஸ் வச்சுக்கிறது நல்லது.
அதுதான் பெஸ்ட். இந்த கைடன்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதே போல் இந்த திருமண வாழ்க்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த திருமணத்துக்கு நீங்கள் வரன் பார்க்குறீங்க அல்லது காதல் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படுதுன்னா அந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். உங்களுக்கு இயற்கையாகவே காதல் போன்ற விஷயங்களும் ஏற்படும். அதுவும் குறிப்பாக கடக லக்னம் கடக ராசியாக இருந்தாக காதல் போன்ற விஷயத்தாலேயே திருமணம் அமையறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஆனால் அந்த திருமண வாழ்க்கை வந்து கொஞ்சம் காரசாரமாகவும் கொஞ்சம் கருத்து வேறுபாடோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த காதல் போன்ற விஷயத்தில் நீங்கள் ஈடுபடும் போது கொஞ்சம் கவனத்தோடு ஈடுபடணும். அதாவது அதோடைய கவனம்னா என்ன அப்படின்னாக்க, அவங்கள மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு செட் ஆகுமா அப்படின்றது எல்லா வகையிலையும் நீங்கள் ஆலோசனை பண்ணிட்டு தான் நீங்கள் கொண்டு போகணும். அவங்களுடைய குணம் நமக்கு செட் ஆகுமா, அல்லது அவங்க வாழ்க்கை முறை நமக்கு செட் ஆகுமா, அவங்க குடும்ப வாழ்க்கை நமக்கு செட் ஆகுமான்ற விஷயத்தெல்லாம் நீங்கள் கவனம் செலுத்திக்கணும். அடுத்தது திருமண வரனே நீங்கள் பார்க்குறீங்கன்னா கூட, வரன் பார்த்து மேரேஜ் பண்ணுறீங்கன்னா கூட அந்த வரன் பார்த்து மேரேஜ் பண்ணுறதுல வந்து நீங்கள் கவனம் செலுத்தணும். அதாவது வரக்கூடிய கணவன் அல்லது மனைவியால் நம்ம எந்த அளவுக்கு நல்லா இருப்போம் அல்லது நல்லா இல்லாமல் இருப்போம் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். அதுக்கு ஜாதக பொருத்தம் பார்த்து நீங்கள் மேரேஜ் பண்ணணும், அதுதான் சிறப்பானது. வெறும் நட்சத்திர பொருத்தமோ அல்லது பேர் பொருத்தம் பார்த்துட்டு மேரேஜ் பண்ணீங்கன்னாக்கா அதனால சில சிக்கல்கள் ஏற்படும். அதே சமயத்தில் இந்த கடக லக்னம் கடக ராசியாக இருந்துச்சுனாக்க உங்களுக்கு மேக்சிமம் சனி ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய ஒரு ஏழாம் இடத்துல இருந்துட்டாருன்னா அவர் வந்து திருவோண நட்சத்திரத்தில் இருந்தாக்க உங்களுக்கு சீக்கிரமாகவே மேரேஜ் ஆகிடும். அது காதல் திருமணமாக இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்தில் அங்கே வந்து உத்திராட நட்சத்திரத்தில் இருக்காரு அப்படின்னாக்க அல்லது அவிட்டத்தில் இருக்காருன்னா கூட கொஞ்சம் டிலே ஆகும், மேரேஜ் டிலே ஆகும். ஆனால் வந்து நீங்கள் சரியான வரன் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வந்து நல்லாவே இருக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதே போல் முக்கியமாக அந்த திருமண விஷயத்தில் கவனம் செலுத்திக்கணுன்றதுக்காக தான் நான் எந்த விஷயத்தெல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். நிறைய பயணம் செய்கிறீங்க, நிறைய டிராவலிங் இருக்கும், அலைச்சல்கள் இருக்கும். அதனாலவே அடிக்கடி கடக ராசி கடக லக்னத்தில் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா உடல்நலையில் பாதிக்கப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. உடல்நல விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். அடிக்கடி ஹெல்த் வைஸ் கொஞ்சம் ட்ரபிள் ஏற்படுத்தும். இதுதான் முக்கியமான விஷயங்க. இந்த விஷயத்துல மட்டும் நீங்க கவனமாக இருந்தீங்கன்னாவே வாழ்க்கையில பெரும் பிரச்சனைகள்லேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். குறிப்பாகவே நம்ம வாழ்க்கையில பெரிய பிரச்சனைகள்லேருந்து நாம் தப்பிக்கிறதுக்கு இன்றைய உலகில் நம்ம எப்படி இருக்கணும், எந்த மாதிரியான விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்ற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம வாழ்க்கையில சக்சஸ் பண்ண முடியும். அந்த அடிப்படையில் தான் இந்த பதிவு போட்டிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க. அதே போல இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அல்லது இன்னைக்கு தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்கள் இந்த சேனல் மூலம் நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். எங்கிட்ட தனிப்பட்ட முறையில் கன்சல்டேஷன் வேணுன்றவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. இது வந்து பெய்ட் சர்வீஸ் தான். நன்றி, வணக்கம்.